வாய முடி.
வேணாம் சொல்றத கேள.
என்னடா வேணா, என்ன வேணா, நீ என்னடா சொல்றது நான் என்ன கேட்கறது?
வேணாம்.
ஏய் என்னடா வேணா?
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
என்னது?
வேணாம்.
ஆமா, ஏய் இங்க எங்க கூட்டம் வந்தது? நீ கூட்டத்தை கலைக்க அவ்வளவு கஷ்டப்பட்ட.
சின்னம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்கற சதைச்சிடுவோம்.
யாரா சிங்கம்? ஏய் யாரு சிங்கம்? யார் அவன்? அவன் சிங்கமா?
அவன்
எவன்?
இவன் சிங்கம். டேய் இவனாடா? அடி கருணாகா, ஏழ்மை குடியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
ஆ
நான் தான் அந்த பெண்ணை கொலை செய்தது உனக்கு எப்படி தெரியும்?
திருட்டு நாய, இந்த மாதிரி திருட்டு வேலை எல்லாம் நீ தான் செய்வ.
இளவரசி, இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
ஏய் டேய், என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவன் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினானே, அதை செவி கொடுத்து கேட்டாயா?
இவன்
எவன்?
இந்த பொறம்போக்கு பையன்.
எத்துலாண்டா பாடு. என்ன வார்த்தை கூறினா?
டேய், மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றான். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
பாடு ஓடு தான் குடிச்சிட்டு ஓடிட்டு போறாங்க. என்னடா பண்ணுவது உள்ள?
டேய்
என்ன பண்ணுமோ பண்ணு,
பண்றது இருக்கட்டும், அப்படி போட.
போடாவா நாட்டு அமைச்சர் நான்.
டேய் போட. டேய்
நாங்கள் கையசைத்தால் போதும்,
ஆ என்னவா
சிங்கத்தை பார்த்து
எங்களுக்கு வேலை செய்ய ஆயிரம் பேர் இருக்கிறார்கள்.
உனக்கு வேலை செய்ய? அட வேலைக்காரன் நாயே. டேய் என்ன ஒரு ஆணுவம் என்ன ஒரு எகத்தால இருந்தா இவரு கையா சிச்சா போதுமா? இவருக்கு வேலை செய்ய வேலையாட்கள் இருக்கிறாங்க.
எங்களுக்கு வேலை செய்ய வேண்டாம் பாப்பா.
ஏய் என்னடா வேணாம்? யார பாப்பன்ற? அப்படியே ஒட்டிக்கிட்டு போறதுமா? டேய் என்ன பண்ற? அப்படியே ஓங்கி விட்ட இருக்கிற இடம் யார பார்த்து குழந்தை?
குழந்த இளவரசி,
ஏய் என்னடா இதுல வருத்துன்ற?
என்னவோ வாம்பு வம்பு வச்சு போற.
நீ தாண்டா வச்சுக்க போற வம்பு. அவன் கண்ணு அவன் மூஞ்ச மரநல்ல ஆண்ட பையன். ஏய் என்ன எப்ப பரப்பல? டேய் இவன் யாரு? இவன் இந்த பொறம்போக்கு பையன்.
எவன்
இவன் எப்பேர் பட்டு வந்தா? டேய் வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாயுடா இவன்.
கேக்குறாடா? ஊரை போட்டு
அமைதியா போக சொல்ல
தாலி ஆடுறாமா?
போட அப்படி போட, அங்க போட, அங்க போட, அங்க போட, அந்த மூளைக்கு போட, போடான்ற
அங்கதான் மூலிகை தட்டாங்களா வாயா.
வந்து நின்னுக்கிறான் நடுப்புற என்னமோ அவனை கூப்பிட்டா மாதிரி தலைவாழை இலை வச்சு விருந்து போட போறான் உங்களுக்கு.
சோத்துல கறி இல்லாத பொண்ணு
டேய் என்ன ஆடா பிள்ளைக்கா
இல்லக்காவா?
வாழைக்காய் சொரக்கா அது நான் பிள்ளைக்கா.
டேய் இங்க பாருங்க, போட முன்ன போட.
நானும் பாத்தியா ஒரு ஒன்றரை ஆம்பளை நின்னுங்கிறோம் மேல.
என்னடா அனுமா? ஏய் ஆமா, ஒரு ஆம்பளை யாரு, அரை ஆம்பளை யாரு?
நான் ஒரு ஆம்பளை, அவர் அரை ஆம்பளை.
டேய் அரை ஆம்பளை அப்படி போ, முன்ன போ, போ அங்க போட.
என்னடா என்ன சொல்ற?
டேய் போட, அப்படி முன்ன போட.
நான் போக மாட்டேன் சொல்றேன்.
ஏய் வேலைக்கார நாயே போ, அப்படி.
அடிப்பால் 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 போ
மரியாதை கொடுத்த போது வாங்கினியா, போ அப்படி முன்ன போ.
வேலைக்காரனாயா?
ஆமாண்டா போட போட அங்க போட.
போ சாப்பாடு விஷம் வச்சிருவா போ போயண்டா.
டேய் சொன்னா போய் அப்படியே உரச்சிட்டு பாத்துக்காரு என்னமா.
அவர் தாலி கேட்கற இன்பமா நின்னுங்கிறேன்.
அவன் கட்டையில சூடு சொரணா தானே அவனுக்கு.
கட்டு இளவரசி பேசுற கை கட்டு. அதான்
டேய் அது மட்டுமா, நான் காலாளுட வேலையை, அதாவது நான் காலாளுட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
வேலைக்காரனாய்
கோழிக்கறியை நல்லா செனா நம்ம மனுஷ கறியை கடிக்கிறான். மனுஷ கறி யாருன்னா சாப்பிடுவாங்களா? சாப்பிடுறியாடா?
யாரும் சாப்பிட மாட்டாங்களா?
சாப்பிடுறாங்க.
யாராது?
யூடியூப்ப பாக்கலையா? அகோரி கலையரசு ஏன் ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
ஏய் இறக்குடா, டேய் இறக்குடா கீழே, ஏய் இறக்குடா கீழே.
யாரை பார்த்து வேலைக்காரனாய்? மரியாதை தேவை.
ஆ யாருக்காண்டா?
ஏய் என்ன இறக்கு? கையா சொன்ன நீ என்னடா புடிச்சிட்டு பேசுற?
ஏ இள
என்னடா என்ன?
இளவரசி ஆயிரம் தான்
ஏய் மூடுறா மூடுறா வாய மூடுறா மூடுறான்ற. ஏச்சி உன் வாய மூடு, யா வாய மூடுற? ஐயா மூஞ்ச பாரு அவனுக்கு, ஐயோ பல்ல பாரு, ஐயோ. டேய் ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு
அதாவது நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை அல்லவா?
ஆனா இந்த பொறம்போக்கு பையன் இருக்கிறானே, டேய், பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை அடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றான்.
உடம்புக்கு நாங்க செய்யறோம், மாட்டுனா உத வாங்க போறோம்.
என்ன உடம்புக்கு செய்யறீங்க? யாரு இப்ப வாங்க தானே போற நீ பட்ட பட்டியா?
இது தெரியாதா?
ஐயோ அப்படி ஒரு வேலையில இருக்குன்னா அப்படி ஏழு மணி சீக்கிரம் இவரு சொல்லிக்கிறாரு, வடமைக்கு செய்யறாரு அவரு. மூஞ்ச பரவாயில்ல அவனுக்கு.
இது பணங்காட்டு நரி.
டேய் வாய முர்ரா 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 பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கை பயன்படுத்துதல் என்று கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறது.
எதுக்கு எதுக்கு இப்படி வா இப்படி.
பயன்படுத்தலாமா?
ஆமா, என்ன பிளாஸ்டிக் நீ பயன்படுத்த போற? டேய்
பாலித்தீன் பொருட்களை உபயோகிக்க கூடாது.
டேய் இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீ ஏடா கோடமா பேசி மங்களான இருக்கிறத காணாத போப்பது உனக்கு பாத்துக்கிட்டே இரு.
டேய், ஆமா, ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அது எங்க வைக்கிறோம்?
குங்குமம் நெத்திலே திலகமாக வைக்கின்றோம்.
பிறகு
பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்.
அது ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அந்த செருப்பை எங்க விடுறோம்?
வாயற்படிக்கு வெளியே விடு.
அப்படி செருப்புக்கு சமமானவன் இவன்.
செத்துலாண்டா. தலையில ஒரு டென்ஷன் அமுதாஞ்சன் வாங்கி
செருப்புக்கு சமமா? இளவரசி ஜாக்கிரதை, அவ்வளவுதான் உனக்கு.
டேய், வாய முறை டால்டா.
ஏய்
டேய் வாடா துரை,
டால்டாவா?
ஒரே புடி ஜாக்கிரதை.
எங்க புடுறா பாக்க புடுறா புடுறா.
ஆனா வேலைக்காரன்
டேய் வேலைக்காரன் ஆய் உனக்கு எவ்வளவு ஏகத்தால இருக்குன்னா, டேய் என் நாட்டு இளவரசி எனக்கு எவ்வளவு இருக்கும்?
நாட்டு அமைச்சர் நான்.
மூடுறா, எல்லாத்தையும் சேர்த்து மூடு. நாட்டு அமைச்சரா?
மூடுப்பா,
நாட்டு அமைச்சரா ரெண்டு கொம்பு முளைச்சிக்கிட்டா?
இளவரசி மோளிங்கன்னு நினைக்கிறேன்.
மூ ஏய் என்னது?
கொம்பு முளைக்கிறேன்.
எனக்கு நாலு கொம்பு முளைச்சிக்கிட்டு பாத்துக்கிறியா? பாக்குறியா? பாக்குறியாடா? பாக்குறியா? பாக்குறியாடா? பாக்குறியா? அப்படியே விட்ட
ஏய் இந்த நவமிங்க வச்சுன்னு போக போறப்பா.
ஏய் இவன் யாருவன்? இவன் எப்பேற்பட்டவன்? இவனா ஒரு எச்சு இலை எச்சு இலை எச்சு இலை எச்சு இலை எச்சு இலை எச்சு இலை.
டேய் எல்லாம் சிரிக்கிறாங்க, எல்லாம் சிரிக்கிறாங்கடா.
தொண்ணூட்டு போறேன்.
டேய்
இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சு கொடுத்துட்டு செத்து போயிருப்பேன். நான் ஓடிடுறப்பா.
ஏய் ஏய்
நானா எச்சையில?
ஆமாண்டா, நீ எச்சையில தான். ஏய் ஆமா, இருந்தாலும் உன்னுடைய பெருமையை இந்த நாட்டு மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன்.
நாட்டு மக்கள் கேட்கறாங்களோ இல்லையோ, அந்த எச்சையில காது கேட்கறப்ப
டேய்
சொல்ற கேட்கட்டும். எச்சையில அப்படி முன்ன வா. ஏய் நீங்க வா. ஆமா, அதாவது வாழையடி வாழையாக எங்களுடைய அரசாங்கத்துல நீ வேலை செஞ்சுக்கிட்டு வரடா.
சொல்ற எச்சையில வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்தை வேலை செய்யற உண்மைதான் அம்மா.
ஆமா ஆமாண்டா. ஆமா ஆமா.
உன் வாயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தார்.
ஆ
என்னது?
உங்க அம்மா வண்ட எங்க அப்பா வேலை செய்தார்.
ஆ என்ன வேலை?
உன்னாண்ட இப்ப நான் வேலை செஞ்சுங்கிறேன்.
ஆ
உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான். உன் பேத்தியாண்ட என் பேரன் வேலை செய்வான். உன் பொண்ணு பேத்தியாண்ட என்
டேய் இப்படி முன்ன வா, இங்க வாடா, இங்க இப்படி என்னங்க? ஆமா, ஏய், எந்த வேலையும் நீ விளக்கமா சொல்றேன்.
நீ என்ன வேலையை சொன்ன?
அரசாங்க வேலையை நான் சொன்னேன்.
அதுதான் தலைமுறை தலைமுறை.
அரகுறைக்கு பிறந்தவனே ஒண்ணும் புரியாது, எப்படி வளருது பாரு. இது என்னடா பாக்குற வளர்க்குறே நம்ம பங்களா பிறக்கிறான். அவன் யாரு?
மிஸ்டர் எச்சையலை.
இந்த நாய்க்கு மரியாதை கொடுக்காத, இது வெறும் எச்சையில தான். ஆனா நீ முன்ன இங்க வா, முன்ன வா,
ஆனா நான் நீ என்ன சொல்ல போறாங்க போட எச்சையலை.
முன்ன வாடா அப்படி.
நான் நான் நான்
ஆனா நீ ஆனா நீ ஆனா நீ ஒரு நாய் நக்கணையல.
அடா அடா நாய் நக்கனால அடா
அட எச்சையலை, அட எச்சையலை,
அடா நாய். ஏய் இளவரசி,
ஏய்
எச்சையலைன்னு கேக்குற
அவ்வளவுதான ஜாக்கிரதை.
ஏய் வாய் முடுற.
நாய் நக்கலைய
ஏய் எல்லாத்தையும் சேர்த்து முடுற.
வேண்டாம் இளவரசி, வேணாம்.
என்ன வேண்டாம்? இப்ப நான் என்ன தரேன்னு வேணாங்கிற என்னடா வேணாம்?
வீணாக விபரீதத்தை தேடப் போகிறார்.
யாரு? டேய், எந்த ஆபத்து வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ மூடுறா, நீ வாய மூடுறான்ற.
ஒரு பொட்டை சிறுக்கி கம்முன்னு ரெண்டு அடிப்பா.
டேய், இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், அதை செவிகுடுத்து கேட்க வேண்டும்.
என்னது
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவுமா? நான் என்ன கைவுமா?
ஏய்
ஏய், அட காது கேட்காத செவிட்டு முண்டமே, உனக்கு காது கேக்குதா இல்லையா?
பச்சை திமிர காட்டுற, நாங்களும் காட்டுவோம்.
அதுக்கு தாண்டா படிச்சிருக்கணும்.
என்ன படிச்சிருக்கா?
பால்வடி
வந்து பாரு அரண்மனையில என்ன படிச்சிருக்கிறாங்க தெரியும். பிள்ளைக்கா பையன் தெரு பொறுக்கிற நாய் உனக்கு என்ன ஒரு எகத்தால உனக்கு? டேய்
பாட் பாட்டில் தான் பொறுக்க வராங்க, கருவு பொறுக்க மாட்டேன். பாட்டில் பொறுக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமா வழி கத்து
அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
பட்டம்பர் கடை இல்லாத போடுவோம்.
டேய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
கவும் கவும் கவும்.
என்ன கவங்கவும்? மீண்டும் தர்மமே வெல்லும். டேய், இன்று தப்பித்து விடலாம் என்றாவது நாள்.
டேய்
டேய் கை நீட்டி பேசுற
ஆமாண்டா, நிச்சயமாக என்னிடத்தில் இருவராகப்படுவீங்க.
பார்க்கலாம்.
அப்பொழுது உங்கள் இருவருக்கும் தகுந்த தண்டனை.
டேய் சரிதான், போடு போடு
வரண்டா. ஏய், சரிதான் போடா. டேய் போடா.
ஓடி ஊரா முத்து தேர ஓடி. காலையில அம்பகத்துல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது குத்திருப்பாங்க.
வணங்க. ஒரு பொட்டை சிரிக்க என்ன பார்த்து என்ன சொல்லிட்டு போறாவா? தர்மத்தின் வாழ்வதனை
சூட்டு கைவம்மா
சொல்லிவிட்டு போகிறார்.
எச்ச இலை நாய் நக்கன இலை.
விடலாமா அவளை?
ஐயா, பகையாளி குடும்பத்தை
நேர வரம் காத்திருக்கிறேன். அவளை விட மாட்டேன். உறவாடி கிடக்க வேண்டும்.
ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்தன் விட்ட தாலி அறுத்தா, அட தாலி அறுத்த பாடு.
வேட்டை காணலாம். தெரியும் நம்ம தாலி எப்படியாவது இந்த நாட்டை அடைந்த தெரிவேன்.
ஆ இளவரசி.
காத்திருக்கிறேன். வடாவல பழி வாங்கணும்.